அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத் தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதோத கால உதயானந்தீர்த்தர பரமஜன தேவாய நம ீம் தாகீஷண்ட ஸ்ரீ ஐராவக் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ பூர்வவிஜய ஸ்ரீ கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் கீஷண்ட பூர்வ தாககீண்ட ஸ்ரீ ஐராவக்ஷெத்திரயோதால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் கீஷண்ட பூர்வ பூர்வவிஜய ஐராவதட்சோத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதயீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்யபோத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதகீ ஷண்ட பூர்வவிஜய ஐராவதட்சேத்யபோத கால ஸ்ரீ உதயானந்தீர்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்யபோத கால ஸ்ரீ உதயானந்தீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பூர்வவிஜய ஐராவதோத கால श्री उदयानन्दतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः